வணக்கம். நம்ம இப்போ உலகின் மிக சிறந்த பணக்காரர்களில் நம்ம பில்லியனர் அப்படின்னாலே நம்ம ஃபஸ்ட்டு ஞாபகத்துக்கு வரக்கூடியவர் திரு பில்கேட்ஸ் அவர்கள் தான். அவர்களோட ஜாதகத்தின் பற்றிய முழு விளக்கத்தை பார்க்க இருக்கின்றோம். திரு பில்கேட்ஸ் அவர்கள் லக்னம் கடக லக்னம், ராசி மீன ராசி. அவருடைய கிரக அமைப்பை பார்க்கலாம். அவருடைய இரண்டாம் இடத்தில் குரு இருக்கிறார். நாம் முன்னரே பார்த்தது போல இந்த மிகப்பெரிய தொழிலதிபர்கள் அனைவருக்குமே இரண்டாம் இடம் சார்ந்த குரு எப்பொழுதுமே இருக்கின்றது. ஒன்று குருவோட வீடு இருக்கும், அப்படி இல்லைன்னா அந்த இடத்துல குரு இருப்பார். நம்ம இதுக்கு முன்னாடி ரத்தன் டாட்டா அவர்களோட பார்த்தோம், முகேஷ் அம்பானி, எலான் மஸ்க் அவர்களோட பார்த்தோம். இது மாதிரி பெரிய தொழிலதிபர்கள் அனைவருடைய ஜாதகத்திலும் இரண்டாம் இடம் சார்ந்து குரு இருப்பது அவர்கள் தொழில்துறையில் பிரச்சனைகளை சந்தித்து அதை எவ்வாறு திறன்பட கையாண்டு தனக்கென்று ஒரு அசைக்க முடியாத ஒரு குடும்பம், அது தொழில் என்பது ஒரு குடும்பம் தான், குடும்பம் சார்ந்த ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்தி அதில் வெற்றியும் கண்டிருக்கின்றார்கள். இரண்டாம் இடத்தில் குரு இருக்கின்றது. மூன்றாம் இடத்தில் உச்ச புதன், அதோடு செவ்வாயும் இணைந்திருக்கின்றது. நான்காம் இடத்தில் நீச்ச சூரியனும் ஆட்சி சுக்கிரனும் உச்ச சனியும் இருக்கின்றது. ஐந்தாம் இடத்தில் ராகுவும், ஒன்பதாம் இடத்தில் லக்னாதிபதியான சந்திரனும், 11ஆம் இடத்தில் கேதுவும் இருக்கக்கூடிய அமைப்பு மிக சிறப்பான அமைப்பாக உள்ளது. இவர் பொதுவாக நான்காம் இடத்தில் கிரக அமைப்பு வலுவாக இருந்தாலோ, நான்காம் இடத்தில் லக்னாதிபதியோ அல்லது நீச்ச கிரகமோ இருந்தாலோ அவர்கள் நான் ஸ்டாப் ஒர்க்கிங். நம் இதயம் எப்படி 24 மணி நேரமும் தொடர்ச்சியாக துடிக்கின்றதோ அதே போலவே இவர்கள் தொடர்ச்சியாக பணி செய்யக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். தொடர்ச்சியாக பணிகள் இரவு பகல் பாராமல் உழைக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள் இந்த நான்காம் இடம் வலுவாக இருப்பவர்கள். அதே போல மக்கள் அன்பு, பாசம், பிறருக்காக உழைக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அவ்வாறே நாம் அறிந்த வரையில் இதுவரை உலக பணக்காரர்களில் அதிகமாக மக்களால் விரும்பக்கூடியவராக திரு பில்கேட்ஸ் அவர்கள் இருக்கின்றார். அவ்வாறே 11ஆம் இடத்தில் கேது இருப்பது தான் சம்பாதித்த பணம் முழுவதையும் சேரிட்டி, அதாவது தொண்டு நிறுவனம் சார்ந்து மக்களுக்காக பயன்படும் வகையில் அதிக அளவில் செலவு செய்துள்ளார் என்பதை அனைவரும் அறிவோம். அதே போல் 11ஆம் இடத்தில் கேது இவர் உயர் இலக்குகள், லட்சியங்கள், ஆன்மீக ஈடுபாடுகள், பெரிய பெரிய ஒரு இலக்குகளை நிர்ணயித்து அதை வெற்றிகரமாக எவ்வாறு செயல்படுத்தலாம் என்ற உயரிய நோக்கம் கொண்டவர்களாக இருப்பார்கள். இவருக்கு மென்பொருள் ஆசை எவ்வாறு வந்தது என்பதை பார்க்கலாம். மூன்றாம் இடத்தில் உச்ச புதன் இருக்கக்கூடிய அமைப்பு. இவர் தகவல் தொழில்நுட்பம், கம்யூனிகேஷன். மூன்றாம் இடம் என்றாலே கம்யூனிகேஷன், ஃபுட் ரிலேட்டட், தகவல் தொழில்நுட்பம், இடமாற்றம், பயணம் சார்ந்த அமைப்பாக இருக்கும். அது புதன் சார்ந்து வருவதனால் இவர் தகவல் தொழில்நுட்பம் அந்த அமைப்பில் சிறப்பாக விளங்கினார். அதே போல இவர் மூலமாக ப்ரோக்ராமிங் லாங்குவேஜஸ் இவரால் ஏற்படுத்தப்பட்ட கோபல், ஃபோர்ட்ரான், பாஸ்கல் போன்ற பல்வேறு ப்ரோக்ராமிங் லாங்குவேஜஸ் இவரால் ஏற்படுத்தப்பட்டு மைக்ரோசாஃப்ட் என்ற நிறுவனத்தை நிறுவி அதன் மூலம் இவர் ஏற்படுத்திய விண்டோஸ் இதுவரையில் தோல்வியே கண்டதில்லை. அதில் இரண்டே இரண்டு வகையான விண்டோஸ் மட்டும், விஸ்டா, எம்இ போன்ற விண்டோஸ் மட்டும்தான் தோல்வியை சந்தித்தது. இந்த விண்டோஸ் 1லிருந்து 8.1 வரை இன்று தொடர்ச்சியாக ஒரு சகாப்தமாக விளங்கிக் கொண்டிருக்கின்றது. அவ்வாறு மென்பொருள் ஆராய்ச்சியில் இவரின் பங்கு அளவிட முடியாத ஒன்றாக இருக்கின்றது. அதேபோல இவர் நான்காம் இடத்தில் சுக்கிரன் ஆட்சியாக இருப்பது இவர் தாய் சார்ந்த அமைப்புகளும், ஐந்தாம் இடத்தில் ராகு இவர் இளமை காலத்தில் கல்வியில் சில தடைகளை ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றது. முதலில் இவர் ஒரு அட்வொகேட்டாக, ஒரு வக்கீல் போன்ற படிப்பில் செயல்பட விரும்பினார். ஆனால் கால சூழ்நிலையால் அதிலிருந்து அவரால் சிறப்பாக செயல்பட முடியவில்லை. அவ்வாறே ஏழாம் இடம் நண்பர்கள் மற்றும் மனைவி சார்ந்த அமைப்பு. ஏழாம் இட அதிபதியான சனி நான்கில் உச்சமாக இருப்பது இவர் நண்பர்கள் மூலமாகவே முதலில் இவர் சம்பந்தப்பட்ட ஒரு வாய்ப்புகள், இவர் சம்பந்தப்பட்ட பொருட்கள் விற்பனைக்கு வரும் சூழல் உருவாகியது. இவர் மனைவியின் மூலமாக இவர் மிகப்பெரிய பலன்களை பெற்றார். அதுவும் நான்காம் இடத்தில் வருவது நீண்ட காலம் காதலித்து திருமணம் செய்து கொண்டார் என்பது அறிந்ததே. அவ்வாறே லக்னாதிபதி ஒன்பதிலிருந்து வருவது, நாம் இதுக்கு முன்னர் பார்த்தபடி திரு எலான் மஸ்க் அவர்கள் ஒன்பதாம் இடத்தில் கேது இருந்தது. இவருக்கு ஒன்பதாம் இடம் லக்னாதிபதி வருவது இவர் உயர் ஆராய்ச்சி, R&D போன்ற அமைப்புகள் சிறந்து விளங்கக்கூடியவராக இருக்கின்றார். அவ்வாறே இவர் மூன்றாம் இடம் சார்ந்து ஹோட்டல் டிபார்ட்மெண்ட் மற்றும் ரிசார்ட்ஸ், நான்காம் இடம் சார்ந்து ரயில்வேஸ் மற்றும் ஆட்டோமொபைல்ஸ், கேட்டபில்லர், அக்ரிகல்ச்சர், இரண்டாம் இடம் சூரியன் நான்கில் நீச்சமாக இருப்பதனால் இவர் அக்ரிகல்ச்சர் ரிலேட்டட் மற்றும் எட்டாம் இடம்.